ஐயோ, நம்ம நிலைமை இந்த பெருவுல தெரிய மாட்டேக்கா. ஆமா மாதிரிலாம் அங்கேயும் நடந்துகிட்டு இருக்கான். சட், விளக்காத பெருவிழா இருக்கணும்பா.
அம்மா, நான் சம்பத்து பேசுறேன்.
போன வச்சுக்கிட்டு
சொல்லுப்பா.
ஒரு வேலை வந்திருக்குமா, நாங்க எல்லாரும் கிளம்பிட்டு இருக்கோம்.
கலெக்டர்ட்டே பேசா.
சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டாங்க.
தம்பி தம்பி, நான் என்ன அவசரத்துல நின்னுட்டு இருக்கேன், நீ போன் பேச. ஏய், போனதை தூரம் போடு, ஏ அப்புறம் பேசலாம்.
சரிங்கம்மா, இருங்க இருங்க, கிளம்புற இருங்க.
சீக்கிரம் போ தம்பி. ஐயோ தம்பி தம்பி, ஏய் ஏய் நல்ல சவுண்ட் உள்ள மேலமா தூக்கிட்டு வந்தேன்.
ஏய் சீக்கிரம் எடுத்து வைங்கடா.
ஏன் அப்படி பரபரக்க முடிக்க? போங்க தம்பி, போங்க போங்க.
ஐயா இதை கொஞ்சம் பிடிங்க.
என்னப்பா
ம், ஓகே.
ஏன்டா அடிச்சு எடுத்த?
இல்ல தாளம் கரெக்டா இருக்கான்னு பார்த்தேன்.
ஏன்டா நீ இளையராஜா இசைக்கு போற, சாவிடுதுடா போற, அதுக்கு எதுக்குடா தாளம்? போடா.
சவுண்டு கரெக்டா இருக்குல்ல?
ஐயோ சாவடிக்க ஐயா, போய் சொல்லடா.
சரிங்க சரிங்க.
நீ கிளம்புற, நீ அட கொப்பு பவர ஒரு ஆடு ஒரு கிலோ சட்டை போடா.
ஏய் எடுத்து வச்சு கிளம்புடா.
இருக்கிறத ஒரே சட்டை கிழிச்ச சட்டை குடியா
ஏய் வாணா போடா.
நாத்தம் சட்டை போடா போடா போடா.
எல்லாம் எடுத்து வைக்கணும், விடுங்கண்ணா.
நீ எப்படிப்பட்ட பேரை வேலைக்கு வச்சிருக்க? படுக்க பாயில்லாம பேப்பர் வச்சு படுக்க பேர வேலைக்கு வச்சிருக்க நீ.
ஹலோ ஹலோ,
ஆ ஓட்ட போன தூக்கிட்டான் ஐயா. தம்பி போன் பேசா தம்பி, என் அவசரத்தை புரிஞ்சுக்கோ தம்பி, கையெடுத்து கும்பிடு தம்பி, போ தம்பி, போ.
சரி வாங்க.
நூறு மைல் ஸ்பீட்ல போடா. பெட்ரோல் ஒழுவ மாதிரி இருக்கு, இது ஓட்ட வண்டியா?
அட என்னண்ணே நீங்க
உன் கடைசி கச்சேரி தான் வர. நில்லுங்க, இங்கதான் அடிக்கணும். ஆ ஆ ஒன் டூ த்ரீ.
இங்கயா?
அடிக்க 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 அடிக்க.
நிறுத்துறேன். வீடு இல்லைங்க, பணமும் இல்ல, எங்க அடி சொல்றீங்க?
என்னைய புணமா நினைச்சுக்கோடா.
ம், இல்லண்ணே, அவனை வாயை மூடிட்டு பேசாம இருக்க சொன்னே.
ஏய் என்னடா கண்டு அடிக்க? அடி அடிக்க அடிக்கடா.
சரி சரி விடு. எந்த அடி அடிக்கணும்?
என் தலைவிதியா ஏதாவது அடிக்கடா.
என்ன வாழ்வு சாவு சாமி இப்படி மூணு அடி இருக்கு, எந்த அடி நடிக்க
என்னமோ பத்து பதினஞ்சு நான் தெரிஞ்ச மாதிரி ஓங்கி அடிடா, ஏதாவது அடிடா.
அப்படிங்கிற? அடிங்கடா அடிங்கடா.
அடி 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 அதான் அடி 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 ஸ்பீடு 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 அடி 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 சத்தமா அடிக்க சத்தமா அடிக்க சத்தம் அடிக்க அடிக்க அடிக்க. ஆ ஆ ஆ ஆ
ஏய், இந்த ஆளு அடிக்கிட்டு அங்கங்கேயே திரும்பி பாக்குறேன்.
அடிக்க அடிக்க சத்தமா அடிக்க சத்தமா அடிக்க சத்தம் காணாடா. அடி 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 அடி
ஐயா அந்த ரெண்டுக்கு போயிட்டு வந்துடுங்க. ஐயோ, என்ன யானைக்கு மேல அடிக்க கூட்டு வந்திருக்கான்?
அண்ணா நான் வந்துடுறேன். அண்ணா இப்ப வந்துடுறேன். அண்ணா உடனே வந்துடுறேன்.
எங்க அடி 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 நன்றியுள்ள பேர் நீதான்டா. அடி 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 இல்ல என்ன நிப்பாட்டிட்ட?
நோ, உனக்கு யானை தானே வரட்டும், பணத்தை கொடுங்க.
ஆமா ஏ பணம் அப்புறம் தான். அடி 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 பணம் பணம் இந்த ரெண்டு தடவை ஒண்ணும் தெரியாது போல இருக்கு.
ஆ பணத்தை கொடுங்க, நான் யானை நான் வரட்டேன், கொடுங்க கொடுங்கண்ணே.
இந்தா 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 வச்சுக்கோ.
ம் நூறு இரநூறு ஐநூறு, ஓகே.
அடி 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 ஆ ஆ அடி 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 ஆ பட்டாசா?
ஆ ஒரு நிமிஷம் இரு. ஆ இந்தா புடி. ஆ புடி, கொளுத்து கொளுத்துனே கொளுத்துனே.
ஏய் ஏய் ஏய்
ஓகேண்ணே.
ஏய், அருள பேர்ல இருக்கான்.
மதுரை வந்துருச்சு, இறங்குற இறங்கு. ஆ ஆ ஆகட்டா நான் இறங்காச்சா? போலாம் ரைட்.
ஆ மேல கடை உரிமை சம்பத். வணக்கம் தம்பி.
வணக்கம் சார்.
ஆ வணக்கம் வணக்கம்.
நல்ல வெயிட்டான கஸ்டமராக இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஏய் ரமேஷ், வேகமா வேகமா வாடா, பாட்டி வந்துருக்கா. ஓடியா ஓடியா ஓடியா.
உட்காருங்க சார்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் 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 வணக்கம். என் பேர் சிங்காரம்.
ஆ
சானல் பை தொலைக்காட்சிக்காக சென்னையிலேருந்து வந்திருக்கேன்.
Sir
Hi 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 hi.
hello hello sir. ஐயா, நாங்க என்ன பண்ணணும்?
நாட்டுக்கோழி பிரியாணி, சி நாட்டுப்புற இசைகள்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம்.
ஆ ஓ
அதுல வில்லிசை, தவில், நாதஸ்வரம், நீங்க அடிக்கிற தப்பு மற்றும் இதர இசைகள்லாம் படம் பிடிச்சு சானல் பை தொலைக்காட்சியில ஒளிபரப்புறோம்.
எதுக்கு சார்?
என்ன அப்படி கேட்கிற? நாட்டுப்புற இசைகள்லாம் அழிஞ்சிடக்கூடாதுல்ல, அதுக்கு தான்.
சார் எல்லாம் ஓகே, ஆனால் வெறும் கையை வீசிட்டு வந்திருக்கீங்களே, கேமரா கேமரா இல்லாமல் எப்படி படம் பிடிப்பீங்க?
ஆ
குவார்டர் சைஸுக்கு இருந்துட்டு ஃபுல் பாட்டில் ரேஞ்சு கேள்வி கேட்குறியா? எல்லாம் இந்த செல்போன்லாம் படம் பிடிக்க போறேன்.
செல்லுலையா?
என்ன அப்படி கேட்குறீங்க? டெக்னாலஜிலாம் மாறி போய் தம்பி. ஒரு படத்தை செல்லுலே பூஜை போட்டு செல்லுலே பூசணிக்காய் உடைக்கிறாங்க, தெரியுமா உனக்கு?
நெசமாவா?
அப்புறம் அகங்காரம் அலங்காரம் இல்லாதவன் இந்த சிங்காரம்.
ஆ
நம்புனா நம்புங்க, எப்பவும் தானா தேடி வர வாய்ப்புக்கு மரியாதையே கிடையாது. உங்க இசை இந்த ஊரை விட்டு, ஏன் இந்த நாட்டை விட்டு கடல் தாண்டி போறது உங்களுக்கு பிடிக்கலையா? உங்களோட சுல்லக்கா பசங்களா, நான் வரேன்.
sir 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 கோபப்படாதீங்க sir, உட்காருங்க சார்.
Sir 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 please sir please sir, உட்காருங்க சார். என்ன சார் உட்காருங்க சார்.
ஆ
கேள்வி கேட்டு மண்டே உடச்சு விட மாட்டேங்க சார். உங்களுக்கு என்ன சார் வேணும்?
ஆ
வந்தீங்களா வலிக்கு?
என்ன சாப்பிட்றீங்க?
என்ன வேணாலும் கேளுங்க sir.
Anything your choice.
Leg piece வைடா. Sir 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 சூடான biryani sir.
<laughs> Okay okay okay.
ஆமாம் சார்.
ஆ யோ மூடியா, மேலே எங்கேயும் ஒரே மாதிரி இருக்கு, போய் அங்கிட்டு.
ஆ ஓகே சார். சார் இப்போ ரெடியா சார். ஓடியா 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 ஓடியா.
ஆ நாட்டுக்கோழியா? ஆட ஒரு மாதிரியா இருக்க. ம், எதா இருந்தாலும் வயிற்றுக்கு உள்ளே போடுவோம். ஆ ம்
ஆ சார் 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 நம்ம ஷூட்டிங் எடுத்து
ஆ
எங்கடா சட்டை வேற காணா.
முடிச்சுட்டு அப்புறம் சாப்பிடலாமா?
சாப்பிட்டுட்டு எடுக்கலாமே.
இல்லை சார், நீங்கள் அப்புறம் தூங்கிடுவீங்க, ஷூட்டிங் எடுக்க முடியாது.
என்னடா
எடுத்து முடிச்சுட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருக்கும்.
ஓகே. ஆ
சரி வேற சட்டை முழுது.
டேய் சீக்கிரம் வாங்கி வைங்கடா.
கொடுங்க கொடுங்க.
போலாமா சார்? டேய் ஸ்டார்ட் பண்ணு.
ஆ
ம்
ஆ ஆக்ஷன்.
ஆ
ம் அப்படிதான். யோ ரைட் வாயா, யோ லெஃப்ட் வாயா. ம் ஆஹா, புதிய மாத்தியடியா. ஆ ஏ ஜூம் வரேன். ஐ ஆ ஏ ஏ ஏ ஏ ஏ
மூமெண்ட்.
யார் அது? என்னடா கூத்து அடிச்சிட்டீங்க?
அட போ சம்பத்து, நீ மிஸ் பண்ணிட்ட. நாங்கெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள்ல டிவியில் வர போறோம்.
யார் அவன் ஷூட்டிங் அப்போ டிஸ்டர்ப் பண்றான்?
டைரக்டர்,
எல்லாத்துக்கும் சார் தான் காரணம்.
பெரிய டைரக்டர் அவரு.
ஆமா சார், கோச்சுக்காம எங்க ஓனர்கிட்ட அந்த வீடியோ மட்டும் போட்டு காட்டுறீங்களா ப்ளீஸ் சார்.
சார் கிட்ட வாங்க சார், காட்டுங்க சார் ப்ளீஸ்.
அங்க சம்பத்து
பத்தியா? ஆ
ஹலோ, ஆ நான் ஷூட்ல இருக்கேன், அப்புறம் பண்றேன்.
சார்.
பாத்தையில
ஆ ஆ
பத்தியா?
சார், நான் ரெண்டு பிட்டு தான் இருக்கு. அப்பதான் அரை மணி நேரம் டெலிகாஸ்ட் பண்ண
இருக்கார்ல
சார் முடிச்சல சார், வாங்க
முடியும்.
சார்,
சார்,
ஆ
வாங்க சார். சார் அப்புறம் பேசலாம் sir.
அப்புறம் பேசலாம், வாங்க சார்.
okay sir, okay okay.
sir வாங்க சார், வாங்க சார்,
ஆ
காட்டுங்க சார்.
ப்ளே பண்ணுங்க சார். ஆ போடுங்க சார்.
யோ நிறுத்தியா?
ஹலோ
லவுட் ஸ்பீக்கர் ஐயா, லவுட் ஸ்பீக்கர் ஐயா,
சம்பத்து,
sir, ஒரு தடவை பார்த்துக்கலாம் சார்.
வெய்யா நீ. யோ இரியா,
ஆ
டேய் இதாங்க வைடா, வை.
பாத்தீங்களாடா?
ஏன்டா டேய்,
பெரிய டைரக்டர்
எங்க கிட்டே வா.
ரொம்ப நேரமா நீ ஏதோ போன்ல பேசிட்டு இருக்கேன்னு
ஆ
ரிப்போர்ட்.
நினைச்சா திருட்டு பயலடா நீ.
அது
அப்படியே கேமரா பேன் பண்ணோம்னா அங்கேருந்து ஒரு ட்ராலி ஷாட்டு, மீன் குழம்பு வாசம் நம்மளை இழுக்குது. அப்படியே ஜூம் போட்டோம்னா
மன்னிச்சிருங்க ஐயா, நீங்க யாரு?
டைரக்டர் நீங்க தண்ணி ஊத்துனது கூட லைவா தான் இருந்துச்சு. அதை பத்தி பரவாயில்ல.
டைரக்டர்னா சினிமா எடுப்பாங்களே அவங்களா?
அவங்க தான்
ஐயா, நீங்க என்னென்ன படம்லாம் எடுத்திருக்கீங்க?
சீக்கிரட் சிங்காரம், பிட் பாக்கெட் பீதாம்பரம், கும்மாங்குத்து குத்தாலிங்கம், உதார் உலகநாதன்.
இந்த படம்லாம் வந்த மாதிரியே தெரியலையே.
எடுத்தாதானே வரும்.
ஐயா, என் பையன் கூட அஜித் மாதிரி அழகா இருப்பான். அவனை ஹீரோவா போட்டு படம் எடுங்களே ஐயா.
ஊர்ல இருக்க வேணா அஜித்னா அப்ப அஜித் எங்க போறது?
என்ன யோசிக்கிறீங்க
மீன் குழம்பு வாடை என்னை இழுக்குது.
ஐயா? நம்ம வீட்டுலதான் மீன் குழம்பு.
<laughs> நான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலை தவிர வேற எங்கேயும் சாப்பிட்றது இல்லை.
இங்க பாருங்க ஐயா, நம்ம வீட்டு மீன் குழம்ப சாப்பிட்டீங்கன்னா உங்க ஊர் வரல மணக்கும்.
ஆ அப்படியா?
ம், நீங்க உக்காருங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
எங்க இருக்கு? முள்ளெல்லாம் நாய்க்கு போட்டு துண்டை மாத்திரம் எனக்கு எடுத்துட்டு வாங்க.
சரி, ஆ எடுத்துட்டு வரேங்கய்யா.
முதல் முறையாக சிவாஜிக்கு ராதா மீன் குழம்பு கொண்டு வருது.
சாப்பிடுங்க.
ஆ
இருக்கிற பசிக்கு கும்முன்னு சாப்பிடணும். அட வேகமா வாங்கப்பா.
டேய், அங்க என்னடா ஒரு மலைப்பாம்பு ஆட்டம் முடிக்கிட்டு படுத்து கிடக்கு?
டேய் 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 டேய், அவரை எழுப்பாதீங்கடா. அவரு டைரக்டர். என் மகனை ஹீரோவா போட்டு படம் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. சும்மா இருங்கடா, அவர் தூங்கட்டும்.
ஹீரோவாவா?
மீன் குழம்பு போட்டு சாப்பிட வச்சிருக்கேன்.
சரிம்மா.
மீன் குழம்பு போச்சா?
இந்த பாடியை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே சார். டேய், இங்க பாரு, நம்ம டைரக்டர்.
ஏய், இவனா திருட்டு பண்ணாச்சா?
டேய்
இவன்
ஏப்பா, இவரை முன்னாடி உங்களுக்கு
டேய்,
டைரக்டரா? இவனா டைரக்டர்?
தெரியுமாப்பா?
ஒய்யால
ஏமா
துபாகர் மாவன்.
இங்கேயும் வந்துட்டியா நீ?
அர்றா அவன தூக்குடா.
கூப்பிடா.
தள்ளாதீங்க தள்ளாதீங்க, பையன் தூக்குங்க தூக்குங்கப்பா அவரை.
ஏண்டா எங்க வீடு தேடியே வந்துட்டியா?
எந்திரா எந்திரா தூக்குடா.
எந்திரா எந்திரா, இந்த மாதிரி பண்ண எந்திரா எந்திரா.
எந்திரா.
ஐயோ, ஏய்
போடா மண்டையில போடா. நாங்களே மோசமானவங்க, எங்க கிட்டே வா. அர்றா அவனை போடா, குதிடா குதி. இந்த பக்கம் வரக்கூடாது ராஸ்கல்.
ஏய் விடுங்க, நான் செத்துக்கிட்டு தொலை போறேன்.
யாருன்னே தெரியல, போடா.
வாங்கடா.